ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள் ஏனெனில் அவர் நல்லவர் தந்தை மகன் ஆவியின் ஆமீன் உங்கள் இதயத்தில் இருத்தி உங்களுக்கான இன்றைய வசனம் உங்கள் பகைவரிடமும் அன்பு கூறுங்கள் மத்தேயு எழுதிய நச்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் ஐந்து இறைவசனங்கள் நாற்பத்தி மூன்றிலிருந்து நாற்பத்தி ஐந்து முடிய இயேசு தம் சீடருக்கு கூறியது உனக்கு அடுத்து இருப்பவரிடம் அன்பு கூறுவாயாக பகைவரிடம் வெறுப்பு கொள்வாயாக என கூறியிருப்பதை கேட்டிருக்கிறீர்கள் ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன் உங்கள் பகைவரிடமும் அன்பு கூறுங்கள் உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள் இப்படி செய்வதால் நீங்கள் உங்கள் விண்ணக தந்தையின் மக்கள் ஆவீர்கள் ஏனெனில் அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் தம் கதிரவனை உதித்தழ செய்கிறார் நேர்மையுள்ளோர் மேலும் நேர்மையற்றோர் மேலும் மழை பெய்ய செய்கிறார் ஜபம் எங்களை நேசித்து பாதுகாத்து வழிநடத்தும் அன்பு தெய்வமே இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்த உமது கிருபைக்காக நன்றி கூறுகின்றோம் இந்த ஜப வேலையில் பங்குபெறும் ஒவ்வொருவரையும் அவர்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதையும் குறிப்பாக வயதானவர்களையும் ஆதரவற்றவர்களையும் உம்முடைய பாதத்தில் ஒப்படைக்கின்றோம் பிள்ளைகளால் கைவிடப்பட்டவர்களையும் கையும் பெண்களையும் பெற்றோர்களை இழந்து தவிக்கும் பிள்ளைகளையும் உம்முடைய திருதியத்துக்கு ஒப்புக்கொடுக்கின்றோம் அவர்களுக்கு நீர் தாமே ஆதரவு நீர் தாமே அவர்கள் உள்ளத்தின் காயங்களுக்கு மருந்து ஒரு விசை அவர்கள் மேல் நேரத்தில் குடும்ப வேலையின் நிமித்தத்தினாலும் பிள்ளைகளை பிரிந்து வாடும் பெற்றோர்களையும் பெற்றோர்களை பிரிந்து வாடும் பிள்ளைகளையும் உம்முடைய அன்பின் சிறகுக்குள் மூடிக்கொள்ளவும் அவர்கள் மன பாரங்கள் கஷ்டங்கள் நீங்கி ஆறுதல் அடைவார்களாக ஆண்டவரே உனக்கு அடுத்து இருப்பவரிடம் அன்பு கூறுவாயாக என்று நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததை நாங்கள் எங்கள் வாழ்வில் பின்பற்ற எங்களுக்கு அருள் தாரும் துன்புறுவோர் எங்கள் வழியாக ஆறுதல் அடைவார்களாக அதன் வழியாக எங்கள் விண்ணக தந்தை நிறைவுள்ளவராய் இருப்பது போல் நாங்களும் நிறைவுள்ளவராய் இருக்க உம்முடைய கிருபையை எங்களுக்கு தாரும் நாங்கள் கேட்ட அனைத்தையும் நீர் எங்களுக்கு கொடுத்த உமது கிருபைக்காக நன்றி கூறுகிறோம் Amen.